தேனிசை தென்றல் என்ற பெயரை பெற்றவர் தான் தேவா. அப்படிப்பட்ட அருமையான இசையமைப்பாளர் தான் தேவா அவர்கள். கானா பாடுவதிலும் இவர் கில்லாடி. பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லக்ஷ்மணனிடம் நேயர் ஒருவர் தேவாவை பற்றி கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு அவர் என்ன பதில் சொல்கிறார் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். தேவா நல்ல பாடல்களுக்கு இசையமைக்கக்கூடியவர். வருஷத்துக்கு இருபது படங்களுக்கு மேல் இசையமைக்கக்கூடியவர். இப்போ அவர் இசையமைக்கவே இல்லையே, அதற்கு என்ன காரணம்? வாய்ப்புகள் அமையவில்லையா? அப்படின்னா என்ன காரணம்னு நேயர் கேட்டிருக்காரு. இளையராஜா வருஷத்துக்கு ஐம்பது முதல் அறுபது படங்கள் வரை இசையமைத்தார். ஆனால் இப்பொழுது ஏன் இப்படி இசையமைக்கவில்லை? அதே போல ஏ ஆர் ரகுமான் வருஷத்துக்கு பதினைந்து படங்கள் வரை இசையமைத்தார். அத்தனை படங்களும் இப்பொழுது வருதாம். எவ்வளவுதான் பிரபலமான கலைஞர்களாக இருந்தாலும், திறமையான கலைஞராக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் குறைவதை தவிர்க்க முடியாது என்பதுதான் உண்மை. தேவாவின் இசையில் அண்ணாமலை, காதல் கோட்டை, காலமெல்லாம் காதல் வாழ்க, ஆசை, வாலி, குஷி, அவ்வை சண்முகி, கண்ணெதிரே தோன்றினால், பாட்ஷா, நேருக்கு நேர், பகவதி ஆகிய படங்களில் உள்ள பாடல்களை கேட்டு பாருங்கள். அப்படியே சொக்கி போய்விடுவீர்கள். இன்றைய டூ கே கிட்ஸுகளுக்கு இந்த பாடல்கள் எல்லாம் கேட்டு ரசிக்க கொடுத்து வைக்கவில்லை. இப்பொழுது ஒரு குறையும் இல்லை, அவர்கள் யூடியூபில் கேட்டு மகிழலாம் என்று சொல்லியிருக்கிறார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.